வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். நடிகர் விஜய் ஆண்டனி அண்மையில பேசியிருக்கக்கூடிய ஒரு காணொலிங்கிறது தற்போது மிகப்பெரிய அளவுல விவாதிக்கப்படக்கூடிய ஒரு ஹாட் ட்ரெண்டிங் டாபிக்கா மாறி இருக்குது. என்ன அந்த டாபிக், ஏன் அந்த அளவுக்கு அது ட்ரெண்டிங் ஆகிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத விரிவா பார்ப்போம் வாங்க. நடிகர் விஜய் ஆண்டனி நம்ம எல்லாருக்குமே நல்ல பரிச்சயமான ஒரு முகம். குறிப்பிட்டு சொல்லணும்னா இவர் எடுக்கக்கூடிய திரைப்படங்கள்ல பல்வேறு சமூகம் சார்ந்த சிந்தனை அக்கறை கொண்ட காட்சிகளை இடம்பெற செய்திருப்பார். வறுமை ஒழிப்பா இருக்கட்டும், போதை ஒழிப்பா இருக்கட்டும், இன்னும் பல்வேறு சமூகம் சார்ந்த கருத்துக்கள் எல்லாமே இவருடைய படத்துல பிரத்யேகமா இடம்பெற்றிருக்கின்றதை நாம பல்வேறு படத்துல பார்த்திருக்கிறோம். இவர் தற்போது நடித்து வெளிவர இருக்கக்கூடிய ஒரு படத்தினுடைய அப்டேட் கொடுக்கறதுக்காக ஒரு பிரஸ் மீட்டை அரேஞ்ச் பண்ணியிருப்பார். அப்ப தமிழகத்தினுடைய முன்னணி ஊடகங்கள், சமூக ஊடகங்கள் சொல்லிட்டு எல்லாருமே அந்த மீட்டிங்ல அட்டன் பண்றாங்க. சோ அப்ப இருக்கக்கூடிய ஒரு பிரஸ் பர்சன் என்ன பண்றாரு அப்படின்னாக்க, விஜய் ஆண்டனி அவர்களை பார்த்து, சார் இப்போ வந்து நடிகர்கள் நிறைய பேர் அரசியலுக்கு வராங்களே, குறிப்பிட்டு நடிகர் விஜய் அவர்கள் ஒரு கட்சியை தொடங்கி இருக்கிறாரு, இது குறித்து உங்களுடைய கருத்தா என்ன சார் பதிவு பண்றீங்கன்னு சொல்லிட்டு கேட்கல, இதுல என்னங்க இருக்கு, யாரு வேணாலும் வரலாம், இந்த நாட்டுல யாரு வேணாலும் அரசியல் கட்சி தொடங்கலாம், யாரு வேணாலும் அரசியலுக்கு வரலாம், அது அவங்களுடைய ஜனநாயக உரிமை. மேலும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வரலாமே, ஒரு பர்ஸ் பீப்புள்ஸ் தான், நீங்க வரலாம், பிஏ வரலாம், கேமராமேன் வரலாம், இங்க நிக்கிறவங்க யார் வேணாலும் வரலாம், இதுல எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்கிறது இல்லை, அது அவங்கவுங்களுடைய சொந்த விருப்பு வெறுப்புக்கு உட்பட்டதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, இப்ப நான் கூட இருக்கிறேன்னா எனக்கு பிடிச்சவங்கள நான் ஆதரிக்கிறேன், உதாரணத்துக்கு திருமாவளவன் சாரை வந்து நான் சப்போர்ட் பண்றேன், சிஎம் ஸ்டாலின் சாரை நான் சப்போர்ட் பண்றேன், அது அவங்கவுங்களுடைய சொந்த விருப்பம்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை முடிச்சிருப்பாரு. ரெண்டாவது கேள்வி பத்திரிகையாளர் மத்தியில வச்சிருக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னாக்க, சார் ஓட்டுக்கெல்லாம் பணம் வாங்கிட்டு மக்கள் ஓட்டு போடுறாங்களே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கறாங்க. அப்பதான் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, வறுமையிலும் பசியிலும் குழந்தைகளுக்கு கல்வி கட்டணம் கட்ட முடியாத நிலை இருந்தால் ஓட்டுக்கு தரும் பணத்தை வாங்கிக் கொள்ளுங்கள், அது உங்கள் பணம், ஆனால் பணம் கொடுத்தவர்களுக்கு ஓட்டு போடாதீர்கள், நல்லவர்களுக்கு ஓட்டு போடுங்கள்னு சொல்லிட்டு அந்த எண்ட் ஆஃப் the வீடியோவை முடிச்சிருப்பார். இது ஒரு புறம் இருக்க, இவர் பேசிட்டு போனதுக்கு அப்புறம் இந்த காணொலியை வச்சு எந்த அளவுக்கு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு இந்த திமுகவை சார்ந்திருக்கக்கூடிய உடன்பிறப்பு ஊப்பிகள் எல்லாமே ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னா, அவர் ரெண்டு வார்த்தை சொல்லியிருப்பாரு இல்லையா, ஒண்ணு திரு திருமாவளவன் சார் அவருக்கும் நான் சப்போர்ட் பண்றேன், சிஎம் ஸ்டாலின் சாருக்கும் நான் சப்போர்ட் பண்றேன்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு வார்த்தையை இவனுங்க எடுத்து வச்சுக்கிட்டு அதுல இந்த திமுகவினுடைய பரம்பரை கொத்தடிமை அந்த யூடியூப் ரூட்டர்ஸ் ஒருத்தன் இருக்கிறான்ல, மைனர் குஞ்சுன்னு ஒருத்தவன், அந்த பையன் என்ன ஆரம்பிச்சிட்டான், அவன் அந்த குண்டு சத்தியா இன்னொரு ரெண்டு மூணு பையன் என்ன பண்ணிட்டானோ, இவர் வந்து இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டாரு, பாட்டாளி மக்கள் கட்சியை எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாரு, பாட்டாளி மக்கள் கட்சி என்டிஏ கூட்டணியில இருக்கிறாங்க, அவங்கதான் வந்து பார்த்தோம்னாக்க இப்போ வந்து ஒரு அரசியல பரபரப்பா இருக்கிறாங்க, சோ அவங்கள நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு மறைமுகமா விஜய் ஆண்டனி சொன்னது போல இந்த ரெண்டுத்துக்கும் சம்பந்தமே இல்லாம இன்டர்ஃபியர் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க. இதை இங்க இருக்கக்கூடிய பல்வேறு அந்த உடன்பிறப்புகள் என்ன பண்றானுங்கன்னா, இவர் மேல பேசியிருக்கிறது கீழே ஐயாவுடைய புகைப்படத்தையும் போட்டு நிறைய ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க. அவங்க என்ன சொல்லியிருக்கிறாரு, ஓட்டுக்கு பணம் எவன் கொடுத்தாலும் வாங்கிக்க, ஆனா அவனுக்கு ஓட்டு போடாத, நல்லவனுக்கு ஓட்டு போடுங்கன்னு ரெண்டாவது ஸ்டான்ஸாவில சொல்லியிருக்காருல. அதுல இவங்களுடைய சாயம் வெளுத்து போச்சே, திமுகவுடைய சாயம் வெளுத்து போச்சு. நாம இப்படி சொல்லலாம்ல, யார் ஓட்டு கொடுக்குறா பணத்துக்கு? பாட்டாளி மக்கள் கட்சி எந்த ஓட்டுக்கும் பணம் கொடுத்ததே கிடையாது. காரணம் பணம் இல்லைன்ட்டாங்க ஒரே வார்த்தையா, நாங்க ஓட்டு போட மாட்டோம். இப்ப சொல்றாருல இந்த ஒரு வார்த்தை, வறுமையிலும் பசியிலும் குழந்தைகளுக்கு கல்வி கட்டணம் கட்டுவதற்கு பணம் இல்லை என்றால் அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த பணத்தை வாங்கி கொள்ளு சொல்லிட்டு. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி என்ன சொல்லுது தெரியுமா? நீ வறுமையில கஷ்டப்படாத, பணம் இல்லாம கஷ்டப்படாம படிக்காம இருந்துடாத, உனக்கான கல்வி, உனக்கான மருத்துவம், உனக்கான எல்லாவற்றையுமே நான் இலவசமாக தருகிறேன், நீ ஒரு நல்ல குடிமகனா வரணும்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி சொல்லல. அப்ப இந்த கடைசி வார்த்தை நம்ம எடுத்துக்கலாமா? ஏண்டா யூடியூப் ரூட்டஸ் மத்தவனுக்கும் கேட்கிறேன், இந்த நல்லவர்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்றாங்களே, இதை ஸ்ட்ரெயிட்டா ஒரு ஆரோ மார்க்கு கொடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்துக்கலாமா? எப்ப அவரு ஒரு கருத்து சொல்றாரு, அந்த கருத்துல தெரியாதனமா ரெண்டு பேர் பேரை சொல்லிட்டோம்னு சொல்லிட்டு அவரே அதுக்கப்புறம் புலம்புனதா அவருடைய நண்பர்கள் வட்டாரங்கள் சொல்லிச்சு. திருமாவளவன் சாருக்கு சப்போர்ட் பண்ணுவேன், சிஎம் சாருக்கு சப்போர்ட் பண்ணுவேன், எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணுவேன், யாரு நல்லவங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்ன இந்த ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு இவனுங்க பண்ற அழும்பு ரெண்டு நாளா தாங்கவே முடியல, தாங்கவே முடியல. ஏன் விஜய் ஆண்டனி அவர்கள் பல தடவை சொல்லியிருக்காரு பாட்டாளி மக்கள் கட்சி குறித்து, பாட்டாளி மக்கள் கட்சி மது ஒழிப்பிற்காக தொடர்ந்து வந்து குரல் கொடுத்துட்டு வராங்க, பாட்டாளி மக்கள் கட்சி இங்க இருக்கக்கூடிய போதை கலாச்சாரத்தை அழிக்க ஒழிக்க வேண்டும் என்பதற்காக குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்கன்னு. அதை பத்தி இந்த யூடியூப் ரூட் செவனா பேசுவானா? பேச மாட்டான். அதுல அப்படியே அவன் டாபிக்ல தம்ப்நெயில்ல போட்டிருக்கான், பாமகவை விமர்சித்த விஜய் ஆண்டனி அப்படின்னு போட்டிருக்கான். விஜய் ஆண்டனி எங்கடா பாமக விமர்சிச்சாரு? ஏன்னா அவர் தெளிவா சொல்றாருடா. அவர் வந்து என்ன சொல்றாரு, நல்லவர்களுக்கு ஓட்டு போடுங்க, பணம் கொடுத்தா வாங்கி வச்சிங்கன்றாரு. பணம் கொடுத்தா வாங்குறது வாங்காத அவங்களுடைய விருப்பம். நல்லவர்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னாருல்ல, நல்லவர்கள் நீங்களா? நீங்களா நல்லவர்கள்? திமுக நல்லவர்களா? திமுக ஓட்டுக்கு பணம் கொடுக்காம ஜெயிக்க முடியுமா எந்த தொகுதியிலாவது? இப்ப நடக்குது இந்த பாராளுமன்ற தேர்தல். திமுக ஒரு தொகுதியில கூட பணம் கொடுக்காம ஜெயிக்க முடியுமானா நிச்சயமா முடியாது. 1000 ரூபாய் மக்கள் பணத்தை எடுத்து கொடுக்கறத திருப்பி வச்சீங்கன்னா விஜய் ஆண்டனி சொல்றாரே தவிர்த்து அவர் எந்த இடத்துலயுமே பாட்டாளி மக்கள் கட்சியை பத்தி பேசவும் கிடையாது, விமர்சனம் பண்ணவும் கிடையாது. இது தேவையில்லாம ஒரு கம்பாரிசன் பண்ணி இதை சோசியல் மீடியாவில ஸ்ப்ரெட் பண்ணி பாட்டாளி மக்கள் கட்சியினர் மத்தியில விஜய் ஆண்டனிய ஒரு எதிராளியா சித்தரிக்கிறான். அந்த கமெண்ட்ல போயிட்டு ஒரு சிலர் ஆக இப்படி ஏதாவது பேசியிருப்பாருன்னு சொல்லிட்டு பாமகவை சார்ந்தவர்களோ அல்லது வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்களோ யாராவது ஒருத்தவங்க ஒரு கமெண்ட போட்டா அந்த கமெண்ட் என்ன பண்றா, ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஹைலைட் பண்ணி பாருங்க, விஜய் ஆண்டனியை விமர்சித்த, விஜய் ஆண்டனியை கீழ்த்தரமாக பேசிய பாமகவினுடைய தொண்டர்கள் வன்னியர்கள் சொல்லிட்டு அதை வச்சு ஒரு கண்டென்ட் மேக் பண்றான். எவ்வளவு கேடுகட்டத்தனமா அந்த திமுக அங்க இருக்கக்கூடிய ஊடகத்தை விலைக்கு வாங்கி வச்சிருக்கின்றத இந்த மாதிரியான செய்திகள்லயே நம்ம பார்க்க முடியும். அதாவது மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இங்க இருக்கக்கூடிய வேட்பாளர்களை ஒப்பிட்டு பாருங்களேன். 24 சொல்லி 26 சொல்றேன். ஃபார் எக்ஸாம்பிள், பாமக சார்பா, தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் நிற்கிறாரு, திமுகவினுடைய சார்பா உதயநிதி நிற்கிறாரு அல்லது ஸ்டாலின் நிற்கிறாரு, அல்லது ஏடிஎம்கே சார்பா எடப்பாடி நிற்கிறாரு, இல்ல வேற ஒருத்தர் நிக்கிறாங்கன்னா மூணு பேரும் ஒப்பிட்டு பாருங்க. ஒப்பிட்டு பார்த்தா விஜய் ஆண்டனி சொல்லக்கூடிய அந்த கடைசி வார்த்தை புரியும். பணம் கொடுத்தவர்களுக்கு ஓட்டு போடாதீர்கள், நல்லவர்களுக்கு ஓட்டு போடுங்கள்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தையினுடைய முழுமையான உள்ளார்ந்த அர்த்தம் என்பதும் அதனுடைய வெளிப்பாடு என்பதும் அப்பதான் இந்த மக்களுக்கு தெளிவாக புரியும். இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் முழுக்க முழுக்க மாறிடுச்சு. முழுக்க முழுக்க திமுகவினுடைய அடிவருடியாக சொம்பா மாறிட்டானுங்க. ஏதாவது ஒரு வார்த்தை கிடைச்சதுன்னா போதும், அதுல ஏதாவது ஒரு துளி கிடைச்சதுன்னா போதும், அதை எடுத்துட்டு போயிட்டு மக்கள் மத்தியில திரிக்கிறதுல திணிக்கிறதுல இவனுங்களுக்கு தட்டிக்கிறதுக்கு யாருமே கிடையாதுன்றதுக்கு இந்த ஒரு விடயம் போதுமானதா அமைஞ்சிருக்கிறது. இது தெரியாம பல பேர் என்னமோ அவர் பாமக விமர்சனம் பண்ண மாதிரி அவரை போட்டு மாற்று சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எல்லாமே ரொம்ப கொண்டாடிட்டு இருக்கானுங்க. அவ்வளோ உங்களுக்கு ஒரு சந்தோஷமாடா? ஏண்டா அவர் என்ன பேசுறாருன்றதை முழுமையா பார்க்க மாட்டாங்கிறானுங்க. அதை விட்டுவிட்டு எல்லாரையும் சப்போர்ட் பண்ணணும்னு அவர் தெளிவா சொல்றாரு. ஏதோ ஃப்ளோல ரெண்டு பேர் வந்துருச்சு. இப்ப இவரோ இவரோ சரி என்ன பண்ணிட்டாங்க, என்ன பண்ணிட்டாங்க? ஒண்ணு கிடையாது, ஒண்ணு கிடையாது. அவரு பாட்டுக்கே தேவையில்லாம வந்து அந்த படத்துடைய அப்டேட் கூட வந்து இதை பேசிட்டு போவ, இதை சர்ச்சையாகி இருக்கக்கூடிய அந்த யூடியூப் புரூட்டஸ், மைனர் குஞ்சாம, சத்யா பாய் எல்லாம் சத்த பேசாம இருங்கடா, ரொம்ப சொம்படிக்காதீங்க, முடியல, தாங்க முடியல, நீங்க அடிக்கிற சொம்பு எங்களாலே தாங்க முடியலன்னு சொல்லிட்டு மக்களுக்கு அவர் சொன்னதுதான். நான் பணம் கொடுத்தா வாங்கிக்கிங்கலாம் சொல்லல, அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். நல்லவர்களுக்கு ஓட்டு போடுங்கள் என்று கூறிக்கொண்டு பாமக ஒரு முறை வாய்ப்பு கொடுங்கள், பாமக ஒரே ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க. இதான் நாங்க கேட்கறது. நாங்க எங்களுக்காக கேட்கல. இப்ப நான் அந்த ஜாதியில பிறந்துட்டேன், நான் அந்த கட்சியில பயணிக்கிறேன்றதுக்காக கேட்கல. நீங்க ஒப்பிட்டு பார்த்து, இங்க இருக்கக்கூடியவர்களுடன் ஒப்பிட்டு பார்த்து உங்களுடைய ஓட்டை போடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.